யாருக்காக இப்படி ஓடுற, எந்த பிள்ளை பொண்டாட்டிக்காக இப்படி ஓடுற அப்படிம்பாங்க.
ஆனா அந்த வார்த்தைக்குள்ள எவ்வளவு வலிகள், எவ்வளவு ஒரு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப கடைசியா எப்ப அம்மா சமைச்சு சாப்பிட்டீங்க?
அது ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாளாச்சு. அம்மா இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாத வந்து, ஏன்னா 80 வயசு மேலே ஆச்சு. ஹார்ட்லேயும் வந்து பிளாக் இருக்குது, ஸ்டென்ட்டும் வைக்க முடியல. இருக்கிற வரலும் குழந்தை மாதிரி பார்த்துங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிருக்காங்க.
ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாலும் அம்மாட்ட பேசிடுவீங்களா?
அவங்களே வந்துடுவாங்க, நான் கூப்பிடலனாலும் அவங்க ஃபோன் வந்துடுவாங்க. சாப்பிட்டியான்னு தான் கேட்பாங்க.
ஃபர்ஸ்ட்
ஆமாம், ஏன் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற, ஒரு இடத்த உட்கார மாட்டியா?
வேண்டிய ஒரு ஒரு ஆசையா இதெல்லாம் நான் செய்யணும்னு நினைச்சேன், ஏதாச்சும் ஒரு நிறைவா உங்களுக்கு மனநிறைவு தருதா?
திருமணம் பண்ணிட்டுனா போதும், உனக்கு ஒரு பாதுகாப்பு இருந்துச்சுன்னா போதும்.
சார் இப்ப காலையிலேயே நீங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்க வந்த உடனே பிரியாணி நல்ல ஒரு விருந்து சாப்பிட்டோம்.
ம்
நீங்க தான் அசைவம் சாப்பிட மாட்டீங்கல்ல, நேரமும் ஆயிடுச்சு.
ம் ஆமாம்.
இது மாதிரி டைம் மிஸ் ஆகுறதெல்லாம் சகஜம் தானா?
இன்றைக்கு பரவாயில்ல, 2 மணிக்கு. நேற்றுலாம் 4 மணிக்கு சாப்பிட்டோம் மதிய சாப்பாடு.
மதிய சாப்பாடு.
அதுக்கு முதல் நாள் 3 மணி 3:30 மணி ஆயிடுச்சு.
ம்.
இன்னைக்கு கொஞ்சம் ஏர்லியர். ம்.
ஆனா இது போல இது மாதிரி யாராச்சும் ஃபங்க்ஷனு.
அப்புறம் நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு தானே சாப்பிட முடியும், சாப்பிட்டுட்டு நிகழ்ச்சி போக முடியாதுல்ல. ம்.
இப்ப காது குத்துனால இந்த கறி விருந்து பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
சைவ பொருட்கள் உங்களுக்கு தனியா ஏதாச்சும் சமைச்சிருவாங்க, ஹோட்டலுக்கு வாங்கிட்டு வந்துருவாங்க இல்லைன்னா?
அது இவங்களை பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்களில் பண்ண மாட்டாங்க, வெஜிடேரியன் பண்ண மாட்டாங்க.
ஓ.
அதுலேயே ஏதாவது ரசம் ரைஸ் எடுத்து போடுவாங்க. இல்லை, அது பெரும்பாலும் பண்ணுறதில்ல. நான்வெஜ் பண்ணுற இடத்துல வெஜிடேரியன் பண்ணுறதில்ல. இவங்க கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்து பண்ணியிருக்காங்க. ம்.
சைவத்திலே ஏதாச்சும் இது மாதிரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்களா சார்? ஏதாச்சும் இது ரொம்ப பிடிக்கும் ஸ்பெசிஃபிக்கா அப்படின்னு?
ஒன்றும் இல்லை, வெறும் சோறு சாம்பார் அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாக ஏதாவது செஞ்சிருந்தா அது இன்னைக்கு இது என்னது காளான் கிரேவி பண்ணியிருக்காங்க, அதை எடுத்துக்கிறோம் அவ்வளோதான். ஒரு முட்டை வச்சுருக்காங்க. நான் எப்போ ஏதாவது அக்கேஷனலாக முட்டை எடுத்துக்குவேன், வெள்ளைக்கரை எடுத்துக்குவேன், எக் ஒயிட் மட்டும் எடுத்துக்குவேன்.
அந்த எக் ஒயிட் மட்டும்.
அது கூட டாக்டர் வந்து புரோட்டீனுக்கு கட்டாயம் சாப்பிடணும்னு சொல்கிறதுனால
இப்ப கடைசியா எப்ப அம்மா சமைச்சு சாப்பிட்டீங்க?
அது ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாளாச்சு. அம்மா இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாத வந்து
ஆனா அவங்களுக்கு இது மாதிரி புள்ள சாப்பிட்டாரா என்ன அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்ல. இது மாதிரி ஃபோன் பண்ணா கேட்பாங்களா, அது மாதிரி என்னப்பா சாப்பிட்டியா, அது மாதிரி நீங்க சாப்பிடலன்னு சொல்ல முடியாது இந்த நேரம் வரைக்கும்.
வீட்டுக்கு எப்போயாவது போகும்போது கூட ரொம்ப லேட்டாக போகிறதுனால சத்தம் போடுவாங்க, இவ்வளோ லேட்டாக வந்து சாப்பிட்டு எப்படி சரிக்கும், ஏன் இப்படி லேட் பண்ணுற அப்படிம்பாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிற காலில் வெந்நீர் ஊற்றிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு போ.
ம்.
என்ன படுக்க முடியாது. அதுக்குள்ளே நான் போகிறதுக்குள்ளே எனக்கு முன்னாடி அங்கே ஒரு 30-40 பேர் வெயிட் பண்ணுவாங்க.
நீங்க இப்ப தனிமையா உணர்ற நேரம் அப்படின்னா தூங்குற நேரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கார்ல போறப்ப அதிகமா உள்ள ஏற முடியாது, அதுவும் ஏறுற வாய்ப்பு இருந்தா ஏறு.
அங்கேயே 5 பேர் உட்காங்க, 3 பேர் உட்கார இடத்துல 5 பேர் உட்காந்துக்குவாங்க. இன்னும் கண்ணு இதாகல, கண்ணு அப்படியே சிவந்துருக்கு பாருங்க.
இன்னும் அந்த இடத்துல கட்டி
உள்ள கட்டி கீழே கீழே அந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதாகிட்டு
இந்த நேரத்துல தூங்கி நாளைக்கு என்ன ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நாளைக்கு தூங்குனீங்கன்னா
வெளி இந்த வெளிப்புற கட்டிய அமைங்கிருச்சு, உள்ள அந்த இது அப்படியே சிவந்து போயிருக்கு.
காலுமே
கால் எப்பவும் இருக்குது தானே.
இங்க பாருங்க.
வா, என்ன இப்படி வீங்கி இருக்கு?
இப்படிதான் எப்பவுமே இப்படிதான் வீங்கிருக்கும். இது டிராவல் பண்ணும்போது பயங்கரமா வலி வந்து நின்றுட்டு இருக்கும்போது ஒரு வலிக்கும், தூங்கும்போது படுக்கும்போது வேற மாதிரி ஒரு வலி வலிக்கும். கால் பூரா இங்கெல்லாம் பரவும் அப்படியே வலி. அந்த காஃப் மசில்ஸ்லாம் வலிக்கும். இப்போ காஃப் மசில்ஸ் வலிக்காது, அந்த ஆங்கிள் மட்டும் வலிக்கும்.
ஆமா.
இப்போ படுக்கும்போது கால் நீட்டினா இந்த கால் பூரா வலிக்கும்.
ஆ.
இந்த இடது காலால வலது காலை பிடிச்சி தேய்ச்சிங்க, வலது காலால இடது காலை பிடிச்சி தேய்ச்சிங்க.
ஆ. ஆ.
ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் தூக்கம் வராது.
ஆ.
நம்ம அண்ணா
இன்னைக்கு வடகாட்டுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேரா சந்திக்க அனுமதி இல்லையா சார்?
அங்கே நம்ம போக முடியாதுல்ல, டைம் இல்லை, டைம் இல்லை, டைம் நம்ம அன்டைம்ல தானே போய் ரீச் ஆகிறோம்.
சென்சிட்டிவ்ங்கிறதுனால.
அதனால ஊருக்கு போகிற பிளானே இல்லை நம்மகிட்ட.
ஓ ஓ ஓ ஓ.
ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து மக்களை வர சொல்லி அங்கே பார்க்கறது அப்படிதான் பிளான்.
ஆனா பாக்குறவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேரா போய் பார்க்கல இந்த மாதிரி.
ஏன் நம்ம கட்சிக்காரங்க உடனே போயிட்டாங்களா?
ஆ, ஆ, ஆ.
பிரச்சனை நடந்ததுல இருந்து தொடர்ந்து நான் 2 பேர் 4 பேர் 5 பேர் போயிட்டு தான் இருக்காங்க.
Half an hour ஆ, ஆ.
பாவலன் தலைவரில் போனாப்ல, வன்னியர் தலைவர் போனாப்ல, ரஜினிகாந்த் போனாப்ல, பார்வேந்தன் போனாப்ல, அப்புறம் லோக்கலருடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் போகிறாங்க. ஆனால்
உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, எவ்வளவு பேர் போனாலும் நீங்க ஏன் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
வேங்க வயலில் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இங்கே கண்ட்ரோல் பண்ணல. ஓரளவுக்கு போலீஸ் லிபரலாக இருந்தாங்க.
போலீஸ்.
வேங்க வயலில் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பயங்கர நெருக்கடி.
இங்க அந்த இது இல்லை.
ரொம்ப நன்றிங்க.
பே பண்ணியாச்சு.
அது புக்கு 4 புக்கு எடுத்துக்கோ,
அதான் குட்னஸ் வாங்க.
எல்லாரும் சேர்த்து எடுக்கணும். எந்த ஊர் தம்பி? செட்டிகுளமா? என்ன இந்த நேரம் நிற்கிறீங்க?
நாலு பேர் இடிச்சுக்காதீங்க.
படிக்கிறீங்களா? என்ன இந்த நேரம் முடிச்சுட்டு இருக்கீங்க?
காலைல தூங்கிடா.
சென்னை போறீங்களா?
சார், இப்ப நேத்து காலையில ஆரம்பிச்ச பயணம் மறுநாள் ஆயிடுச்சு இன்னைக்கு. இனிமேல் மணி இப்பவே 1 மணி ஆயிடுச்சு. இனிமேல் எப்ப போய் தூங்குவீங்க? என்ன சென்னைக்கு போவீங்களா? இப்ப அடுத்த பயணம் என்ன சார்?
சென்னைக்கு தான் போகணும். காலையில் இங்கே பெரம்பலூர் கலெக்டரேட்டில் ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால் தங்கிட்டு போகலாமான்னு ஒரு செகண்ட் தாட் இருக்குது.
ம். ஆ ஆ ஆ.
இன்றைக்காவது கொஞ்சம் ஏழு தான் முடிஞ்சிருக்கு. பல நாட்களில் 2 மணி 3 மணி கூட ஆகும் நிகழ்ச்சிகள் முடியறதுக்கு.
முடிக்கிறதுக்கு.
இரவோடு இரவாக பயணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி தான் கிளம்பணும்.
ம். ஆனா இப்ப சென்னை போனா கூட மணி 4 மணி 5 மணி ஆயிடும்.
ஃப்ளைட்டில் தான் போகணும். 4 மணி ஆயிரும் ஒவ்வொரு முறையும் அப்படி தான், 5 மணி ஆயிரும், 5:30 மணி.
எழுந்திருக்கிறது.
அப்புறம் படுத்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் 7 மணிக்கு கும்பல் வந்துடுவாங்கல்ல. 4 மணிக்கு படுத்தாலும் 6:30 7 கூட எழுந்தாகணும்.
ஆமா.
5 மணிக்கு படுத்தாலும் 7 மணிக்குள்ள எழுந்தாகணும். 7 மணிக்கு மேலே தூங்கணும்னா அன்னைக்கு பகல் முழுக்க எல்லா வேலையும் கெட்டு போயிடும்.
என்னைக்காச்சும் இந்த மாதிரி பகல்ல தூங்கிருக்கீங்களா 7 மணிக்கு மேல?
ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ப்ரோக்ராமே இல்லைன்னா ஒரு 8 மணி வரைக்கும் படுத்துருக்கேன். 8 மணி ஆனால் நம்ம ஆட்களே வந்து கதவை தட்டிடுவாங்க.
இப்ப இங்க இருந்து உங்க ஊர் சொந்த ஊர் அங்கனூர் எங்க சார்?
இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர்
8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டர். இந்த சைடு கிராஸ் பண்ணும் போது இது உள்ள வரும்போது அந்த ஞாபகம் வருங்களா?
வரும். பட் ப்ரோக்ராம் இருக்கிறதுனால அப்படியே போயிடுறது. நிறைய தடவை அது மாதிரி ஊருக்கே போகாமல் நிகழ்ச்சி விட்டு அப்படியே கடலூர் போயிடுவேன். இல்லை இந்த பக்கம் அப்படியே.
இப்போ ஊர்ல யார் யார் இருக்கா உங்க சொந்தக்காரங்க?
நம்ம தம்பிங்க 2 பேரும் அங்கே தான் இருக்காங்க. அம்மா மட்டும் ஊரில் இருக்காங்க, சின்னம்மா அங்கே ஊரில் இருக்காங்க.
இப்போ மறுநாள் அண்ணன் வந்து இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வரலையே அப்படின்னு காலையில செய்தி கேள்விப்பட்டா.
ஆமாம், அந்த வருத்தம் இருக்கும், வருத்தம் இருக்கும், அடிக்கடி வருத்தப்படுவாங்க. அந்த வழியே போவோம், ஊருக்கு போகாமல் போயிருக்கு.
ஆமா.
அது மாதிரி செந்துறை வரலாம், அந்த பக்கம் வந்தாலும் செந்துறை வரலும் வருவேன், ஊருக்கு போகிறது இல்லை. ஏன்னா.